கடல் கரையில் நின்று உலகெங்கும் பக்தர்களை ஈர்க்கும் அற்புதக் கோயில் இதுதான் பூரி ஜெகந்நாதர் திருக்கோவில். இன்று நாம் பூரி ஜெகந்நாதர் பகவானின் அதிசய வரலாற்றையும் அவர் அருளின் மகிமையையும் தெரிந்து கொள்வோம்.
ஜெகந்நாதர் என்றால் உலகின் அதிபதி. இவர் ஸ்ரீமன் நாராயணரின் வடிவமாகவும் ராதேகிருஷ்ணனின் இரண்டாம் அம்சமாகவும் பரிகணிக்கப்படுகிறார். பூரியில் ஜெகந்நாதர் தமது சகோதரர் பாலபத்ரர் மற்றும் சகோதரி சுபத்ரையுடன் கூடி அருள் புரிகிறார். அவர்களது விக்கிரகம் மரத்தில் செய்யப்பட்டிருப்பது இது மிகவும் அதிசயமானது. இவையெல்லாம் தாருமூர்த்தி என அழைக்கப்படுகிறது.
பூரி ஜெகந்நாதர் கோவிலின் வரலாறு மிகப் பழமையானது. சம்பத் ராஜா என்ற ஒரு ஒடிசா அரசன் கடவுளைக் காணும் ஆசையில் தவம் செய்து வந்தார். அப்போது விஷ்ணு பகவான் அவரிடம், நீ கடற்கரையில் காடில் எனது ரூபத்தைப் பெறுவாய், அதில் என்னை உருவாக்கி கோவிலில் நிறுவு என்றார். அரசன் கடற்கரையில் ஒரு பசுமரத்தடியில் விலக்கான மரம் ஒன்று வந்து சேர்ந்ததை பார்த்தார். அதை வைத்து ஜெகந்நாதரையும் பாலபத்ரரையும் சுபத்ரையையும் உருவாக்கினார். அந்த விக்கிரகங்களை விஸ்வகர்மா தேவன்தான் உருவாக்கினார் என்கிறது புராணக் கதைகள். விசித்திரமாக இந்த வடிவங்கள் முழுமையாக கழுத்து, கை ஆகியவற்றின்றி மரக்கட்டைகளாகவே இருக்கும். இதுதான் பூரி ஜெகந்நாதரின் சித்திரம். புராணங்களில் கூறப்படுவது போல கடலால் கொண்டு வரப்பட்ட மரம் என்பது ஒரு திவ்ய மரம். இதுதான் தாரு, அதாவது தெய்வீக மரம். இந்த மரம் அழியாது, வாடாது. ஆண்டுக்கு ஆண்டுகள் கழிந்தாலும் அதிலேயே தெய்வத்தின் சக்தி இருக்கிறது. அந்த மரத்திலேயே உருவானது ஜெகந்நாதர்.
பூரி ஜெகந்நாதரின் மகிமையை எடுத்துக்காட்டும் நிகழ்ச்சிதான் ரத யாத்திரை. வருடம்தோறும் ஜெகந்நாதர், பாலபத்ரர், சுபத்ரா மூவரும் மிகப்பெரிய ரதங்களில் ஊர்வலமாக வெளியே வருவார்கள். இந்த யாத்திரையில் கோடிக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பர். ரதம் இழுப்பதே ஒரு புண்ணியம் என நம்பப்படுகிறது. இந்த யாத்திரையை பார்த்தாலே பாபங்கள் தீரும் என பக்தர்கள் நம்புகிறார்கள். பூரி ஜெகந்நாதர் கோயிலில் பல அதிசயங்கள் உண்டு. 1. கோயிலின் கோபுரத்தை எந்த கோணத்திலும் பார்த்தாலும் நிழல் விழுவதில்லை. 2. கடலருகே இருந்தும் கோயில் மேல் பறக்கும் எந்த பறவையையும் காண முடியாது. 3. கோயிலில் இருந்து வெளியே வரும் பிரசாதம் பக்தர்களுக்காக எப்போதும் போதும், அது ஒருபோதும் குறைவாகவோ அதிகமாகவோ இருக்காது. 4. கடலில் இருந்து வரும் காற்று கோயிலுக்குள் சென்றவுடன் எதிர்ப்பட்ட திசையில் வீசுகிறது. இவையெல்லாம் பகவானின் மாயை, பக்தர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் உண்மை சம்பவங்கள். பூரி ஜெகந்நாதர் வடிவத்தில் வித்தியாசமானவர். ஆனாலும் உலகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு அவர் ஒரு வாழ்வும் வழியும். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஒருமுறை கூட அந்த திருக்கோயிலுக்கு சென்று தரிசிக்க ஆசைப்படவில்லை என்றால் அது ஜெகந்நாதரின் அழைப்புதான் வரவே இல்லை என்பதைக் காட்டும்.
அவர் அழைக்கும் போதுதான் யாரும் அங்கு சென்று தரிசிக்க முடியும்.
அவரது அருள் உங்கள் வீட்டிலும் பொலியட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, பகிருங்க. பூரி ஜெகந்நாதரை பற்றிய உங்கள் பக்திபூர்வ அனுபவங்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் பல தெய்வீக வீடியோக்களுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.